யாழ்ப்பாணத்திலிருந்து வர 2 மாசமாக வந்து இடது கை தூக்க இயலாது. 5 வருஷமாக வந்து இடுப்பு வலி.
இடது கை, இந்த கை தூக்க இயலாது. இயேசுவின் நாமத்திலே இந்த இறுக்கத்தை எடுக்கிறேன், இந்த பலவீனத்தை எடுக்கிறேன், விடுவிக்கிறேன், இந்த கட்டை அவிழ்க்கிறேன். லீவ். கை உயர்த்துங்க.
ஓகே.
உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, உங்களோட முகம் அப்படி பிரகாசிச்சுதா? இயேசு நல்லவர்.
நல்ல
காலைல
காலெல்லாம் வீங்குது.
இன்றைய நாளோட எல்லாம் சரியாகுது. இயேசுவின் நாமத்திலே இந்த வீக்கம் இனிமேல் வருவதில்லை. இடுப்பில் இந்த வலி இருப்பதில்லை. குனிஞ்சு பாருங்க, இடுப்பில் நோய் இருக்காது.
இல்லை.
எத்தனை வருஷம்? 5 வருஷம்.
5 வருஷம்.
ஆண்டவர் நல்லவர், உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார் இயேசு. சரி.